ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் தெய்வானை. தலைமாட்டில் எரிந்து கொண்டிருந்த கைவிளக்கை அணைத்துவிட்டு படுக்கலாம் என்ற எண்ணத்துடன் தெய்வானை நிமிர்ந்தாள். அப்போதுதான் வாசல் பக்கமாக அந்த சப்தம் கேட்டது. எக் எக் என்ற விக்கலின் ஓசையும் வேதனையின் பிரதிபலிப்பான அணுங்கல் சப்தமும். ஐயையோ, யாரோ பெண் குரல் போலிருக்கிறதே, யார் அது என்று கேட்டுக்கொண்டே பதிலை எதிர்பாராமல் தெய்வானை எழுந்து கையில் விளக்கையும் எடுத்துக்கொண்டு வாசல் பக்கம் போனாள். அங்கே வேதனை அலைகளை எழுப்பிக் கொண்டிருந்தது ஒரு பெண்தான். யாரோ ஒரு இளம்பெண். விளக்கு வெளிச்சத்திலே தெய்வானை அந்த பெண்ணின் நிலைமையை ஆராய்ந்தாள். சிசு இருக்கும் வயிற்றுடனே உடலின் முழு பாரத்தையும் ஒரு காலில் தாங்கி மறுகாலை இலகுவாக பெயர்த்து நடந்து வந்து தொடர்ச்சியான விக்கலுடனும் வெளிரிய முகத்துடனும் நிற்கும் அந்த பேதை பெண்ணை பார்த்தபோது தெய்வானையின் மனம் வேதனைப்பட்டது. யாரோ ஒரு அயோக்கியன் கசக்கி எறிந்து விட்டான், பாவம் என்று அவள் எண்ணினாள். தலைவாசலிலே அவளை உட்கார வைத்துவிட்டு அடுப்பில் கொதித்து கொண்டிருந்த நீரில் சிறிது தேநீர் தயாரித்து கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தாள். அதை குடித்த போது சிறிது தெம்பு வந்து விக்கலும் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டு வந்தது. தெய்வானை அவளை மிக ஆதரவாக அழைத்து உள்ளே உட்கார வைத்து, மகளே, நீ யார் என்பதை நான் அறியக்கூடாதோ என்று கேட்டாள். அவள் உண்மையை சொல்ல விரும்பவில்லை. நான் ஒரு அனாதை என்றாள். மகளே, ஒளியாதே, உண்மையை சொல். நீ சொகுசாக வாழ்ந்த பெண். உன் மேனியிலே நிழலில் வளர்ந்த அந்த மெல்லிய சாயல் இன்னும் முற்றாக மறைந்து விடவில்லை என்று தெய்வானை சொன்னாள். இந்த உலக நிகழ்ச்சிகளிலே பழமுந்தின்று வித்து மேய்ந்த தெய்வானை கிழவியிடமும் பொய் சொல்ல முடியுமா? இதை கேட்டதும் அந்த பெண்ணுக்கு சரஸ்வதிக்கு அழுகையே வந்தது. தான் இந்த விஷயம் அறிந்த மனுஷியிடம் பொய் சொன்னதற்காகவும் நாணப்பட்டாள். நிலத்தை பார்த்தபடி இருந்தாள். கண்ணில் நீர் துளித்தது. தன் அழுகையை அடக்கி கொண்டு தெய்வானைக்கு ஏதோ சாக்கு சொல்லி தன்னை காப்பாற்ற எண்ணினால் முடியவில்லை. இதெல்லாம் இப்பொழுது உலகத்தில் இயற்கை, இதற்காக வருத்தப்படாதே என்று தெய்வானை தேறுதல் கூறினாள். அவள் நிலைமையைக் கண்டு அவளிடம் ஒன்றும் கேளாமல் விட்டிருக்க வேண்டும். பாவம், அவளுடைய பரிதாப நிலையைக் கண்டு இறங்கியே இப்படி கேட்டாள். சரஸ்வதி சேலை தலைப்பை எடுத்து கண்ணை துடைத்தாள். தெய்வானை மேலே ஒன்றும் கேட்கவில்லை. அவளுக்கு ஆறுதல் கூறி அவளை அழைத்து கொண்டு போய் பசியாற்றினாள். மத்தியானம் தனக்கு சமையல் செய்து வைத்திருந்த சோற்றில் இருவருமாக பகிர்ந்து சாப்பிட்டார்கள். அந்த உலர்ந்த சாதம் உள்ளே போக கஷ்டப்பட்டது. ஆனாலும் வயிற்றிலே பசி இருக்கிறதல்லவா? ஒருவாறு கஷ்டப்பட்டு இடையிடையே நீரை குடித்து அதை சாப்பிட்டு இறக்கினாள். சாப்பிடும்போது, மகளே, நீ செல்லமாக வளர்ந்த பெண் போல காணப்படுகிறாய். இப்படியாக அலைந்து கொண்டு திரியாதே. பிரசவ காலம் நெருங்குகிறது. இங்கேயே இரு, நான் உனக்கு வேண்டிய ஒத்தாசை செய்கிறேன். பிரசவம் முடிந்த பின்னும் விரும்பினால் போ. இங்கேயே இருப்பதானால் இன்னும் நல்லது, எனக்கும் உதவியாக இருக்கும் என்று தெய்வானை சொன்னாள். தெய்வானையின் பரோபகார சிந்தனையை கண்டு சரஸ்வதி உள்ளம் குளிர்ந்தாள். இதுவரை எத்தனையோ பேர் அவளை பார்த்து வேசி என்றார்கள், கெட்டுப்போனவள் என்றார்கள். அவளை பார்த்து காதோடு காது குசுகுசுத்து நகைத்தார்கள். பெண்களே இப்படியெல்லாம் செய்தார்கள். அப்படியானவளுக்கு தெய்வானையின் ஆதரவு பெரிதல்லவா?
சரஸ்வதி தன் சொந்த வீட்டை விட்டு புறப்பட்ட பின் இன்றுதான் இந்த சொகுசான படுக்கை. அதில் படுத்தவுடன் அந்த படுக்கையின் சுகத்தை அவள் நயக்கவில்லை. பழைய நினைவுகள் வந்து சிந்தனைக்குள்ளாக்கி அவளை வருத்தின. இடையிலே தெய்வானை சொன்னாள், பெண்ணே, நான் உன்னைப் போல அனாதரவாக இருக்கிறேன். பிறக்கும் போதே தாயை தின்றுவிட்ட என் பேரனை வளர்த்தேன். அவன் காவலாளிகளுடன் கூடி ஒவ்வொரு பண்டமாக கொண்டு போய் தாரை வார்க்கிறான். இன்றைக்கு எங்கே எந்த காட்டிலே நிற்கிறானோ அறியேன். கையிலே இருப்பது செலவானவுடன் வருவான். காணியை விற்று கொண்டு போவதற்கு அந்த கழிசறையால் எனக்கு ஒரு ஆறுதலும் கிடையாது. தெய்வானை வருந்துவதைக் கண்ட சரஸ்வதிக்கு உலகிலே துன்பம் சகஜம் என்ற எண்ணத்தினால் சிறிது ஆறுதலும் பிறந்தது. சிறிது நேரம் இருட்டிலே இருவரும் மௌனமாக படுத்திருந்தார்கள். பின்பு தெய்வானை ஆரம்பித்தாள். உனக்கு இந்த அநீதி இழைத்தவன் யார்? இதை கேளாமல் இருக்க அவளால் முடியவில்லை. இல்லை, எனக்கு யாரும் அநீதி செய்யவில்லை என்று சரஸ்வதி சொன்னாள். அப்படியானால் நீ விவாகம் செய்து உன் புருஷன் இறந்து? அப்படி நான் விவாகம் செய்திருந்தால் விதவையானாலும் சுகமாக வாழ்ந்திருப்பேன். இக்கதி நேராது. என்ன நடந்தது? விஷயத்தை சொல்லேன். அவர் என்னை காதலித்தார் என்று தொடங்கியவள் அப்பாலே என்ன சொல்வது, எப்படி சொல்வதென்று தெரியாதவளாய் நிறுத்தி கொண்டாள். காதலித்தாரா? ஆனால் இந்த அயோக்கிய வாலிபர்கள் இருக்கிறார்களே, காதல் காதல் என்று வட்டமிடுவார்கள், கோழி குஞ்சை கண்ட பருந்து மாதிரி. ஆனால் இவர்களுக்கு காதல் என்றால் என்னவென்று தெரியாது. எத்தனை மலர்களில் தேனுறிஞ்சலமோ அத்தனை மலரையும் நாசமாக்கி விடுவார்கள் என்று தெய்வானை தான் அறிந்த வரையிலே சொன்னாள். அவர் அப்படியானவரல்ல என்றாள் சரஸ்வதி. அவர் இப்பொழுது எங்கே? நான் இருப்பது பட்டணம். அவருடைய ஊரின் பெயரை மறந்துவிட்டேன். எனக்கு நல்ல நினைவில் இருந்தது, மறந்துவிட்டேன். உன்னை காதலித்தார் என்றாயே, பின் ஏன் பிரிந்தார்? என் பெற்றார் அறியாமல் அவருடன் நான் செல்வதென்று தீர்மானித்தோம். அவரை விவாகம் செய்ய உன் பெற்றார் விரும்ப மாட்டார்களா? விரும்பவில்லை. பல சீரையும் நோக்கியே பெற்றோர் மணம் முடித்து வைப்பர். நான் காதல் மணம் கூடாது என்று சொல்லவில்லை. இது காதல்தானா அல்லது மோகமா, நிரந்தரமானதா அல்லது அந்த நேர அவதியை பொறுத்ததா என்று தீர்மானிக்கும் முன் உணர்ச்சி துடிப்பிலே அவதிப்பட்டு விடுவீர்கள். பிற்காலத்தை நோக்க மாட்டீர்கள். நன்மையாக முடிந்தால் சரி, அல்லது பேராபத்து என்றாள் தெய்வானை. பிறகு அப்பால் என்ன நடந்தது என்று கேட்டாள். தன் ஊருக்கு போய் எல்லா ஒழுங்குகளும் செய்துவிட்டு என்னை அழைத்து கொண்டு போவதாக சொன்னார். ஆனால் அவர் மீண்டு வரவில்லை. என்ன ஆபத்தோ? என்னை பெற்று வளர்த்த பெற்றோருக்கு அவமானத்தை வைத்து அவர்களின் கண்முன்னே இருக்க நான் விரும்பவில்லை. நீ என்னதான் சொன்ன போதிலும் அவன் உன்னை அனாதையாக விட்டான் என்றாள் தெய்வானை. ஐயோ அநியாயம், அப்படி சொல்லாதீர்கள். அவர் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டார் என்று சரஸ்வதி திடமாக கூறினாள். நீ சிறு பெண், உலகம் அறியாதவள். என்ன சொன்ன போதிலும் நான் நம்ப மாட்டேன். அவன் உன்னை அனாப்பியே விட்டான். நிஜ மனிதனிலும் நடிகன் கை தேர்ந்தவன். பிடிபடாமல் நடப்பதே அவன் முதற்கடமை என்றாள் தெய்வானை. கடவுள் மீது சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு போனார். அப்படி ஒருபோதும் செய்திருக்க மாட்டார் அவர். சரி மகளே, நீ நித்திரை செய். முடிந்த காரியத்திற்கு வாதாடி என்ன? என்றோ ஒரு நாள் அவரை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனோ தெரியாது. சரி சரி, பேசாதே, ஆறுதலாக நித்திரை செய் என்று தெய்வானை பேச்சை முடித்தாள். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இப்படியே நாட்களை கடத்தி கொண்டு வந்தார்கள். தான் ஒரு அந்நிய வீட்டில் வசிப்பதாக சரஸ்வதி எண்ணவில்லை. உடம்பு சிறிது சிறிதாக மினுங்கிக் கொண்டு வந்தது. பரட்டை மயிர் கருத்து பழைய நெளிவும் விட ஆரம்பித்தது.
முகம் வெளிறிய நிலையிலும் சிறிது பிரகாசமடைந்தது. தெய்வானையின் ஆதரவில் துன்பத்தை அதிகமாக மறைந்து கொண்டே வந்தாள் சரஸ்வதி. ஒரு நாள் அங்கே ஒரு வாலிபன் வந்தான். அவளை கண்டதும் சரஸ்வதி ஸ்தம்பித்து போய்விட்டாள். என்ன செய்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. ஓடிப்போய் ஆனந்த கண்ணீர் பெருக அவன் கால்களில் விழுந்தாள். தன் எண்ணம் வீண் போகவில்லை என்று பூரித்தாள். அவன் அவளை பொருட்படுத்தவில்லை. காலை விடுவித்துக் கொண்டு உள்ளே போனான். பாட்டி, யார் இந்த பெண் என்று ஒன்றுமறியாதவன் போல கேட்டான். வெளியே நிகழ்ந்ததை தெய்வானை காணவில்லை. பாவம் அனாதை பெண் என்றாள் தெய்வானை. சரிதான், இது என்ன விபச்சார விடுதியா? தெருவில் போகிறவர்களையெல்லாம் அழைத்து வைத்துக் கொள்ள என்று தெய்வானை மீது கோபித்தான் அருமை பேரன். பாவம் கர்ப்பிணி, அவள் எங்கே போவாள்? கிழட்டு பிணமே, நான் சொல்லுகிறேன், மறுவார்த்தை பேசாது உடனே அனுப்பிவிடு என்று பாட்டியை பார்த்து அதிகார தோணியோடு கட்டளையிட்டான் அவன். உள்ளே இந்த நாடகம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது சரஸ்வதி வெளியே புறப்பட்டு கடலை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். எல்லை காண முடியாத சமுத்திரம்தான் இனிமேல் அவளுக்கு இந்த உலகத்திலே தஞ்சம் கொடுக்க முடியாது, தஞ்சம் கொடுக்கக்கூடியது.